எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா ஃபோர்டு 3600ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா ஃபோர்டு 3600ங்க. இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பக்க பொறுத்த முடியும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 1992 மாடலுங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக தெளிவாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணி வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் பண்ணுங்க, ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு உங்களுக்கு ரீ பட்டனுங்க. உங்களுக்கு பட்டன் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் படாது. எங்கே சேரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. கம்ப்ரஸருக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குது. அந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பற்றி உங்களுக்கு TN 28 X 5463ங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட எஃப்சி கண்டிஷன், எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்தில் இருக்குது. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிங்க. அந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,35,000 சொல்கிறாருங்க ஓனர் தரப்புலேருந்து. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரு வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரடியாக போய்ட்டு வண்டி மண்டு வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. மேலும் இது போல் இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.